கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை உபாகமம் 28:1 பின்பகுதி. உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். Deuteronomy 28:1. The Lord your God will set you high above all the nations on earth. கர்த்தருடைய வார்த்தைகளுக்கும் அவருடைய கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் செவி கொடுக்கின்ற பொழுது தேவனாகிய கர்த்தர் உன் தேவன் பூமியில் உள்ள எல்லா தேசங்களிலும் எல்லா மக்களிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் என்று வாசிக்கிறோம். கீழ்ப்படிதல், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிதல் மிக முக்கியமான ஒன்று. மேன்மை ஒரு தனி மனிதனுக்கோ சமுதாயத்திற்கோ அவருடைய கட்டளைகளையும் அவருடைய கற்பனைகளையும் கடைப்பிடித்து கீழ்ப்படுகிற பொழுது ஆண்டவர் உயர்வுகளை கொடுத்து ஆசிர்வதிக்கிறார் என்கிறதை இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறதை நாம் வாசிக்க முடிகிறது. தேவனுடைய பரிசுத்த பிள்ளைகள் அன்றைய நாளிலே ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்த போதெல்லாம் கர்த்தர் அவர்களை உயர்த்தி வைத்தார். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அசட்டை செய்தபோது கர்த்தர் அவர்களை வேறே மக்களிடத்திலே அடிமைகளாக ஒப்பு கொடுத்தார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து மேன்மையை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.